திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனென் றுள்ளுரித் தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டாற் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். விளக்கம்: முத்தைப் போன்ற வெண்மையான பற்களை உடையவளே! நாள்தோறும் எங்களுக்கு முன்னே எழுந்து எதிரே வந்து, என் தந்தை இன்ப வடிவில் ஆனவன் அமுதன் போன்றவன் என்று வாழ்த்தி வாய் மிகுதியில் ஊறி இனிமை பயக்கும்படி பேசுவாய். எழுந்து வந்து உன் வாயில் கதவைத் திறப்பாயாக. நீங்கள் இறைவனிடத்தில் பேரன்பு உடையீர். இறைவனது பழமையான அடிமை உடையீர். ஒழுங்கு உடையீர். புதிய அடியவனாகிய எங்களது சிறுமையை ஒழித்து அடிமை கொண்டால் தீமையாய் முடியுமோ? உன் அன்புடைமை வஞ்சனையோ? உன் அன்பு உண்மை என்ன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிய மாட்டோமோ? மனம் செம்மை உடையவர் நம் சிவபெருமானைப் பாட மாட்டார்களோ? உன்னை எழுப்ப வந்த எங்களுக்கு இவ்வளவும் வேண்டும்.